திருவண்ணாமலைக்கு பார்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பவும் போல் ஹஸ்பண்ட் கடலூர் பகுதியிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். செமக்கீரைன்னு சொல்லக்கூடிய சின்ன இறால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆற்று இறால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கான், நண்டு, நவர மீன், பெரிய சங்கராவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சங்கராவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏலம் விடுற இடத்துல எல்லா மீனுமே ஒன்றா கலந்து தாங்க ஏலம் விடுவாங்க. நம்ம தனித்தனியாக எடுத்துன்னு வந்து பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய இறாலும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க. சீ ஒயிட் இறாலும். ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணுறதுக்கு பரலா மீனும், அதுக்கப்புறம் வஞ்சிரம், பூங்குழலி அதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க. கொரியருக்காக எல்லா மீனுமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. திருவண்ணாமலையிலேருந்து பெரிய ஆர்டருன்றதுனால எல்லா மீனுமே தனித்தனியாக கட் பண்ணி அவங்களுக்கு ஜிப்லாக் கவர் போட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வஞ்சிரம், பர்லா எல்லாமே கட் பண்ணி தனித்தனியாக பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திருவண்ணாமலையிலேருந்து பர்லா மீனை வந்து குழந்தைங்களுக்காக மெயினாக கேட்டிருந்தாங்கங்க. குழந்தைங்களுக்கு முள் இல்லாமல் ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணி கொடுக்கறதுக்காக. ஃபிஷ்ஷை மட்டும் க்ளீன் பண்ணிக்கிட்டு ப்ரானை வந்து க்ளீன் பண்ணாமலே கேட்டிருந்தாங்க. கீழே அடியில் வந்து ஃபுல்லாக ப்ரானை போட்டு ஐஸ் மேலே போட்டுட்டு க்ளீன் பண்ண மீனை ஜிப்லாக் கவரில் வச்சு லேயர் லேயராக வச்சு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க எங்ககிட்ட ரெகுலராக மீன் வாங்குன்றதுனால தர்மாகோல் பாக்ஸை இவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. இவங்க எங்களுக்கு கஸ்டமர் மட்டுமே இல்லைங்க, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டும் கூடங்க. எப்போல்லாம் கல்பாக்கம் வராங்களோ அப்போல்லாம் குழந்தைங்களுக்காக மீன் வாங்கி எடுத்துகிட்டு போவாங்கங்க. அண்ணாக்கு ஒரு பாய் சொல்லி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொரியர் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. சென்னை, தாம்பரம், காஞ்சிபுரம், வேலூர் அப்படி சொல்லிட்டு எல்லாருக்கும் பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க.